பழையன கழிதலும் புதியன புகுதலும். இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்மள்ட்ட இருக்கிற எல்லா கெட்டவையும் நீங்கி நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் கொண்டு நம்ம மென்மேலும் வளர அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ இதில் வந்து இந்த உழவர் திருநாளை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக கொண்டாடி ஆகணும். இன்றைக்கி வந்து விவசாயம் இல்லை அப்படின்னா நம்ம எல்லாம் சாப்பிட முடியாது. ஸோ நம்ம ப்ராடக்ட்டும் விவசாயத்துக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது தான். ஒரு தண்ணியில் வந்து கடினத்தன்மை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து விவசாயம் அதிகமாக இருக்காது. ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணது தான் நம்ம ப்ராடக்ட் வந்து. ஸோ இந்த ப்ராடக்ட் போடும்போது தண்ணியில் இருக்க கடினத்தன்மை வந்து எல்லாமே எடுத்துட்டு வாட்ரு வந்து சாஃப்டாகும் போது உங்களுக்கு வந்து விவசாயத்தில் அதிக மகசூல் கிடைக்கும். ஸோ அதுக்காக போடப்பட்ட ப்ராடக்ட். அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்றைக்கி வீடுக்கு போடுற பர்பஸ்ன்ட்டு எல்லாத்துலேயும் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இந்த ப்ராடக்ட்டை பற்றி மேலும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.